Hello friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துருக்கிறது த்ரீ இன் one. அங்கே பாரு, rose rose milk, rose water, rose சர்பத்து. எனக்கு குழந்தைங்களும் என்னோடய மகளும் எனக்கு ஜூஸ் செஞ்சு தான்னு கேட்டாங்க. நான் ஒரு த்ரீ டேஸாக என்னோடய கார்டன்லேருந்து பூக்கள் பறித்து வச்சுருந்தேன். சரி, டிவியில் தான் ரோஸ் சர்பத்துன்னு சொல்கிறாங்க, கடையில் போனால் ரோஸ் மில்க் குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்களே, நம்மவும் செஞ்சு பார்க்கலன்னு இந்த இதை இன்றைக்கி ரோஸ் மில்க், ரோஸ் சர்பத்து, ரோஸ் வாட்டர் செஞ்சுருக்கேன். இந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டு அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி ஒரு இந்த வச்ச தண்ணி கொஞ்சம் அதி கொஞ்சம் வற்றி போய் ஒரு பாதி தண்ணி அளவுக்கு வரது வரை நம்ம இதை பூவை அதில் கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். நான் அதில் சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. நிறைய பேர் அதில் சுகர் சிரப்பில் சுகர் ஆட் பண்ணி அப்படியே சேர்த்து அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருவாங்க, ஸ்டோர் பண்ணி. நான் எதுவுமே பண்ணாத காரணம் நிறைய பேருக்கு சுகரு பிடிக்காது. தேவைப்படுறவங்களுக்கு தேனோ சுகரோ ப்ரௌன் சுகரோ ஏதோ ஆட் பண்ணி நம்ம கொடுக்கலன்னு நான் அப்படியே அதில் சுகரே ஆட் பண்ணலை. அந்த பூவிலேருந்து கலர் கொஞ்சமாக தான் நமக்கு கிடைக்கும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நல்ல கலர்ஃபுல்லாக காட்டுவாங்க, அது ஏதாவது பொடி போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த செம்பருத்தி பூவை தான் அதோட எசன்ஸ் எடுத்து அதில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு ஊற்றி டார்க்காக நமக்கு ரெட்டிஸாக வந்தது. அந்த ஊற்றினேன், சூப்பராக ஒரு கலர் கிடச்சிது எனக்கும். இதையே நான் ஃபில்ட்ரு பண்ணி இன்றைக்கி தேவைக்கு எடுத்துகிட்டு மீதியை நான் ஒரு பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். குழந்தைகளுக்கு பாதி லெமன் எல்லாம் புழிஞ்சு ஊற்றி, ரெண்டு சின்ன பிள்ளைங்க தான் அவங்களுக்கு சர்பத்து செஞ்சு கொடுத்தேன். நான் கொஞ்சம் சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் ரோஸ் மில்க் சாப்பிட்டேன். என் மகளுக்கும் கொஞ்சம் தேனெல்லாம் ஊற்றி அவளுக்கும் ஒரு சர்பத்து செஞ்சு கொடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலையே கிடைக்கிற பூக்களை வச்சு செஞ்சிங்கன்னா நம்ம ஒரு ஹெல்த் வைஸும் நல்லது. Thank you friends. இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you. நமக்கு இது இந்த ரோஸ் வாட்ரு நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தாலே கொஞ்சம் கையில் எடுத்து ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக பளிச்சுன்னு ஃபேஸ் இருக்கும். ஜில்லுன்னு பால் இருந்தால் அது கொஞ்சம் இந்த ரோஸ் வாட்டரை ஊற்றி அதை பாலாக குடிக்கலாம். ஒரு லெமனை புழிஞ்சேன்னா சர்பத்தாக யூஸ் பண்ணிக்கலாம்.